வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் கிடையாது. இன்றைக்கான கேரளா 3 மணி கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 0 வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பி போர்டில் 5 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு 6 வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இல்லைன்னா 2 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஏபி உங்களுக்கு 0 5 52 25 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56 26 02 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி உங்களுக்கு 0 6 52 46 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 56 0 37 256 487 426 366 வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் Joker to King YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.